இருபத்தி மூணு லைக்கு. ஆமா, என்ன சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லுங்க. நன்றி ப்ரோ, நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றிப்பா. எல்லாரும் பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா, வச்சிங்களா, ஊரு? இருபத்தொம்போது லைக் போட்டாங்கடா செல்லக்குட்டி. ஆமாண்டா செல்லம். சரி தூங்குங்க வாசுங்க. நாளைக்கு எல்லாருக்கும் பேச காமிக்கிறேன். தூங்கிட்டா பாப்பா. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. முப்பது லைக்கு. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? லைக் போட்டு விட்டேன் சகோதரி. ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி நன்றி. அண்ணா என்ன வேலை வேலை பார்க்குறீங்கண்ணா நீங்கள்? பேசுங்கண்ணா. ரூபாக்கா எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் டெய்லி போவேன் ரூபாக்கா லைவுக்கு. கட்ட வேலையா? ரொம்ப ரொம்ப சூப்பர்ண்ணா. வேலை. ஏறும்போது படியெல்லாம் ஏறும்போது பார்த்து ஜாக்கிரதை. சரி, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் லைவை நான் கட் பண்ணிடுவேன். நான் ஊரில் கும்பகோணத்தில் வேலை பார்த்து. ஓ, ஊர்லேயே பார்த்துருவீங்களா? அங்கேயே ரெகுலராக வேலை இருக்குமா உங்களுக்கு அங்கே? கட்டடம் கட்டுறது வேலை? ஓ, இப்போது இருப்பது வெளிநாட்டில் இருக்கிறேன். Okay okay okay, super super. ஆ ஆ ஆ. ஓ, எந்த எந்த கண்ட்ரினா? நெட்டு தான் எப்போ பார்த்தாலும் ப்ராப்ளம் ஆயிடுது. எந்த எங்கே இருக்கீங்க? ஓ, மொரீசியஸ் நாட்டில் இருக்கீங்களா? Okay okay. ஓ, அங்கே வந்து அங்கேயும் கட்டிட வேலைக்கு தான் போயிருக்கீங்களா? இல்லை என்ன அங்கே என்ன வேலைண்ணா?
Okay okay okay. இப்போ உங்களுக்கு அங்கே டைம் என்ன டைம்னா? இப்போ எங்களுக்கு இங்கே வந்து பதினொன்றரை ஆக போகுது. உங்களுக்கு அங்கே என்ன டைமு? ஓ, இப்போது இரவு ஒம்பது ஒம்பதே முக்காலா? Okay okay. நமக்கும் அங்கேக்கும் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம் இங்கே அதிகமாக இருக்கும். ம். ஃபேமிலிலாம் இங்கே இருக்காங்க, நீங்கள் ஜாபுக்காக அங்கே போயிருக்கீங்களா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா, ஓகே. நானும் அதான் நீங்கள் லைவ்ல இருக்கும்போது கட் பண்ணக்கூடாதுல்ல, அது நல்ல ஒரு மரியாதை இல்லையா? அதனால தான் நான் வந்து ப பேசினேன். ஓகேண்ணா, தூங்குங்க. நாங்கள் நானும் தூங்குறேன். நாளைக்கு பேசலாம். ஓகே, பாய்ண்ணா, bye, good night, sweet dreams. தேங்க்யூண்ணா, thank you for.